யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்கான ஜூலை மாத ராசி பலன் பற்றி பார்க்க போகிறோம். கோச்சார கிரகங்கள் அமர்வை பொறுத்து தான் நமக்கு ராசி பலன் அப்படின்றது கிடைக்கும். இப்போ பலன்கள் பார்த்துடலாம். ஒன்றாம் வீடு அப்படின்னு பார்க்கும்பொழுது ராசியில் குருவுடைய அமர்வு இருக்குது, சுயஸ்தானம். அதாவது ராசியில் குரு அமர்ந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது இது நாள் வரைக்கும் பல விஷயங்களுக்காக போராடிக்கிட்டே இருந்தது, மரியாதைக்காக போராடினது, இந்த மாதிரி விஷயங்கள் அத்தனையுமே இப்போ தான் நமக்கு சிறப்பாக கிடைக்குது அப்படின்றத நீங்கள் ஒத்துக்க தான் வேணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம ஏதாவது ஒரு விஷயம் சொன்னோன்னா உங்கள் பேச்சை கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி நம்மளை பெருசாக மதிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். அது சிலருக்கு, சிலருடைய கிரக அமைப்புகள் மதிப்பு மரியாதை இருந்து தான் இருக்கும். லாஸ்ட் 1 இயராக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேருக்கு எந்த ஒரு மரியாதை கிடைக்கல, வேலை பார்க்குற இடத்துலையும் பெருசாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அங்கீகாரம் இல்லை அப்படின்னு நினச்ச நபர்களுக்கெல்லாம் குருவுடைய அமர்வு அப்படின்னு பார்க்கும்பொழுது சிறப்பான நன்மைகளை கண்டிப்பான முறையில் செய்தே தீரும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் பார்க்குது. ஸோ குருவுடைய பார்வைப்படுற இடங்களும் பார்த்திங்கன்னா புனிதமடையுது. அதனால் பலவிதமான திருப்பு முனைகள் அப்படின்றது லைஃப்பில் ஆரம்பமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்னு பார்க்கலாம். மதிப்பு மரியாதை உயர்றது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பணத்துக்கான முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையிறது, லோனுக்காக காத்திருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நமக்கு திறமையாக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அலைக்கழிப்புகள் குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். இரண்டாம் வீடு அப்படின்னு பார்க்கும்பொழுது குடும்பஸ்தானம் மற்றும் தனஸ்தானம். இங்கே சூரியன் மற்றும் சுக்கிரன் அமர்ந்திருக்கு. அதாவது குடும்பஸ்தானத்தில் வந்து சூரியன் அமர்ந்திருக்குன்னா பொறுப்புகள் ஏற்கப்படும். அதாவது உங்கள் தலைமையில் எல்லா விஷயத்தையும் செய்யறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி தந்தைக்கு பிறகு உங்களுடைய ஸ்தானம் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். குடும்ப தலைவராக நீங்கள் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி மெயின்டெனன்ஸ் பவர் அப்படின்றது நல்லாவே கிடைக்கும். வேலை பார்க்குற இடத்துலையும் உங்களுக்கு புதிய பொறுப்புகள் கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. சூரியனுடைய அமர்வு அப்படின்னு பார்க்கும்பொழுது அரசு சார்ந்த விஷயங்களில் எந்த முன்னேற்றமுமே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உயர் பதவிக்காக காத்திருக்க நபராக இருந்தால் உங்களுக்கு உயர் பதவின்றது நிச்சயமாக கிடைக்கக்கூடும். சுக்கிரனுடைய அமர்வு அப்படின்னு பார்க்கும் பொழுது பண ரீதியான முன்னேற்றம், தனத்துக்கான விஷயம் அப்படிங்கிற காரணத்தினால தனஸ்தானத்தில் சுக்கிரன் அமர்வு அப்படின்னா நமக்கு கண்டிப்பான முறையில் பண வரவுகளை ஈர்த்து கொடுக்கறதுக்கு உண்டான காலகட்டமாக இருக்கும். வேலையிலிருந்து இருக்கலாம், அப்படின்னா அதிர்ஷ்டவசமாக இருக்கலாம், அப்படியும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நமக்கு வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகிறது, அதுக்கப்புறம் பரிசுகள் கிடைக்கிறது, பாக பிரிவினை மூலமாக வர்றது, இடம் சார்ந்த விஷயங்களில் விற்று அதிலிருந்து பணம் வர்றது, ரொம்ப நாள் விற்க முடியாத இடங்கள் விற்கப்பட்டு அதிலிருந்து உங்களுக்கு பண வருவாய்கள் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் அத்தனையுமே உங்களுக்கு சுக்கிரனால் நடக்கக்கூடிய ஒரு காரகத்துவம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ வந்து உங்களுக்கு இரண்டாம் வீடு தனஸ்தானம் மற்றும் குடும்பஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன் இந்த இரண்டு கிரகங்கள் சேர்ந்து பலவிதமான முன்னேற்றங்கள் அப்படின்றது நிச்சயமாக கொடுத்தே தீரும்.
அடுத்து மூன்றாம் வீடு. மூன்றாம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சகோதரஸ்தானம் மற்றும் தைரியஸ்தானம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா புதனுடைய அமர்வு இருக்குது. முதல்ல கூட பிறந்தவங்களுடைய அன்பு ஆதரவு அப்படின்றது கண்டிப்பான முறையில் கிடைக்கும். அவங்களால அனுகூலம் அப்படின்றது உண்டு. சகோதரஸ்தானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடன்பிறப்புகளால் இருக்கக்கூடிய பிரிவுகள் எல்லாம் நீக்கப்பட்டு இதுக்கப்புறம் திருப்பி ரீயூனியன் ஆகிறது, இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் கண்டிப்பான முறையில் உண்டு. அதே மாதிரி தைரியஸ்தானத்தில் புதன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறிய கிரகம் அப்படின்றதுனால தைரியம் கொஞ்சம் பதட்டமாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. நம்ம ஏதாவது ஒரு விஷயம் செய்கிறோன்னா கொஞ்சம் பொறுமையாக செய்யக்கூடிய நபர்கள் தான் ரிஷபராசிக்காரர்கள். கோபமாக பேசினாலும் எப்படி பேசினாலும் பதட்டம் அப்படின்றது உங்ககிட்ட எப்பயுமே இருக்கக்கூடியது தான். மூன்றாம் வீட்டில் புதன் இருக்கிற பட்சத்தில் சின்ன பிள்ளைத்தனமான குணங்கள்லாம் ஏற்படும். இப்போ எதுக்கு செய்யணும்னு தள்ளி தள்ளி போடுவோம் ஒரு ஒரு விஷயத்தை. அதில் கொஞ்சம் பொறுமையாக பார்த்துக்கோங்க. பண ரீதியான விஷயங்களில் ரொம்ப உஷாராக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படின்னு சொல்லலாம். தைரியஸ்தானத்தில் புதன் இருந்தால் வரட்டும் பார்த்துக்கலான்னு செலவு அதிகமாக செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதில் கொஞ்சம் மைண்டை வச்சுக்கோங்க. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டிய சூழ்நிலை அப்படின்னு வச்சுக்கோங்க. அடுத்து ஐந்தாம் வீடு. ஐந்தாம் வீடு அப்படின்னு பார்க்கும் பொழுது பூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் புத்திரஸ்தானம். இத்தனை நாளாக வந்து பார்த்திங்கன்னா புத்திரனுக்காக காத்திருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். புத்திர பாக்கியம் கிடைக்கல, ரொம்ப தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சவங்களுக்குலாம் கண்டிப்பான முறையில் அந்த பாக்கியம் கிடைக்க போகுது. அதே மாதிரி நமக்கு வந்து 5ல் கேது உட்காந்துருக்கிற காரணத்தினாலேயே பலவிதமான மன தடைகள்லாம் நிறைய இருந்திருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா கடவுள் மேலே ஒரு வெறுப்பு வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருந்திருக்கும். அந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா குருவுடைய அமர்வு அப்படின்னு பார்க்கும்பொழுது குருவோட ஐந்தாம் பார்வை கேதுவுக்கு கிடைக்கிற காரணத்தினால திரும்பவும் கடவுள் மேலே அதீதமான பக்தி ஏற்படுறதுக்கு உண்டான காலகட்டமாக இருக்கும். நிஜத்துக்கு சொல்லணும்னா குரு கேது இணைவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்மீகமான முன்னேற்றங்கள் கண்டிப்பான முறையில் கொடுக்கும். குலதெய்வம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போகிறது, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கிரிவலம் போகிறது, இந்த மாதிரி வாய்ப்புகள் ஏற்படும். ஆன்மீகமான சுற்றுலாக்கள் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் கண்டிப்பான முறையில் ஏற்படும். இந்த மாதிரி விஷயங்களில் ஆர்வம் தெரிவிக்கிற பட்சத்தில் கண்டிப்பான முறையில் கேது அங்கே உட்காந்து, அதாவது பூர்வ ஜென்ம ஸ்தானத்தில் உட்காந்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு சில விஷயங்கள் தடைகளாக போய்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான தாக்கம் இருக்கும். இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வந்து நமக்கு கேதுவுடைய அமர்வு எப்பயுமே தடையை தான் கொடுக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பார்வை படுற காரணத்தினால ஆன்மீகமான விஷயங்களில் நம்ம ஈடுபாடு செலுத்துகிற காரணத்தினாலையும் தடைகள் விலக்கப்படும். ஒரே மருந்து தான், ஆன்மீகத்தில் கொஞ்சம் ஈடுபாடு காட்டணும். அப்படி ஆன்மீகத்தில் எனக்கு ஈடுபாடு பெருசாக வராது அப்படின்னா தியானம் செய்ய ஆரம்பிச்சுக்கோங்க. தியானம் செய்யறதும் குரு கேது இணைவுக்கு ரொம்ப உச்சிதமான ஒரு பலனை கொடுக்கக்கூடியது. தியானம் செய்யுங்க. அதாவது சின்ன சின்ன மெடிடேஷன் செய்யறது மூலமாக உங்களுக்கு தடைகளை நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்கு உண்டான காலகட்டமாக இருக்கும். புத்திர பாக்கியமும் கிடைக்கும். அதே சமயத்தில் கடவுளுடைய அருள் அப்படின்றது நிச்சயம் கிடைச்சே தீரும். 10ஆம் வீடு கர்மஸ்தானம் மற்றும் தொழில் ஸ்தானம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சனியுடைய அமர்வு இருக்குது. தொழில் ஸ்தானத்தில் வந்து நமக்கு சனி இருக்குது அப்படின்ற பட்சத்தில் தொழில் வந்து ரொம்ப சிறப்பாக போகுதா அப்படின்ற மாதிரியான கேள்விக்குறிகள்லாம் பல இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா தொழில்காரகனே அங்கே உட்காந்துருக்கிறது ஒரு சிறப்பான பலன்கள் தான். அதில் ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா சனி அமர்ந்திருக்குன்னா மெல்ல மெல்ல தான் எல்லா விஷயமும் நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு தாக்கம் இருக்கும். ஏன்னா இந்த கிரகம் வந்து ரொம்ப ஸ்லோவாக நகரக்கூடிய ஒரு கிரகம் இருக்கிற கிரகங்கள்லேயே.
அந்த காரணத்தினால சட்டு சட்டுன்னு எதுவும் நடக்கலை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கோச்சார கிரகங்களில் வந்து சுக்கிரன் மற்றும் புதனுடைய பார்வை கிடைக்கும் பொழுது, இல்லைன்னா அந்த சனி மேலே உட்காரும் பொழுது, இந்த மாதிரியான தருணங்கள் வர சமயத்தில் பார்த்திங்கன்னா சீக்கிரமே வேலை நடக்கும். அதே மாதிரி முன்னேற்றங்கள் வர்றது, பண ரீதியான வருவாய்கள் வர்றது, அதே சமயத்தில் நமக்கு வந்து தொழில் முன்னேற்றம், வேலை முன்னேற்றம், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கண்டிப்பான முறையில் கொடுத்தே தீரும். ஸோ இப்போ கர்மகாரகன் அப்படின்னு பார்க்கும்பொழுது நியாயமான எதிர்பார்ப்புகளை திறம்பட கொடுக்கறது தான் சனியுடைய வேலையாக இருக்கும். அதனால் அதை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ராகுவுடைய தொடர்பும் எடுத்துக்கிற காரணத்தினால வந்தால் பெருசாக கொடுக்கும் அப்படின்றத நீங்கள் முழுசாக நம்பலாம். ஏன்னா ராகுன்றது பெருக்கு வைக்கக்கூடிய ஒரு கிரகம். அதே சமயத்தில் நமக்கு வந்து சனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில், அதுக்கப்புறமா ராகு, இந்த ரெண்டு விஷயம் சேர சமயத்தில் தொழில் விருத்தின்றது நிச்சயம் வந்தே தீரும். மெல்ல மெல்ல ஆரம்பித்தாலும் தொழில் சுணக்கம் அப்படின்றது கண்டிப்பான முறையில் மாறி நல்ல தொழிலோடைய முன்னேற்றத்தை காண முடியும். வேலை செய்கிறவங்களுக்கும் பார்த்திங்கன்னா நல்லபடியான முன்னேற்றங்கள் அப்படின்றது வந்தே தீரும். ரகசிய வருமானங்கள் அப்படின்றதும் கண்டிப்பான முறையில் உண்டு. அடுத்து 11ஆம் வீடு. 11ஆம் வீடு லாபஸ்தானம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ராகுவுடைய அமர்வு இருக்குது. ராகு லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது பலவிதமான வருவாய்களை கண்டிப்பான முறையில் ஈட்டி கொடுக்கும். நமக்கு வருவாய்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா எந்த விதமாக வேணாலும் இருக்கலாம். நமக்கு வந்து யார் வேணாலும் அதிர்ஷ்டமாக கொடுக்குற மாதிரியான விஷயங்கள் இருக்கலாம். திடீர் பதவி உயர்வுகள், திடீர்னு வரக்கூடிய முன்னேற்றங்கள் அப்படின்றதெல்லாம் எதிர்பார்க்காத அளவுக்கு நமக்கு வந்தே தீரும். ராகு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டக்குன்னு முன்னேற்ற தடையும் ஏற்படுத்தும், திடீர்னு முன்னேற்றத்தை நல்லபடியாக தூக்கியும் விடும். அந்த மாதிரியான ஒரு கிரகம் தான். அதற்கேற்ற மாதிரி அந்தந்த மாதத்துக்கு உண்டான அந்த பரிகாரங்களை கரெக்டாக பண்ணுற பட்சத்தில் ராகுவால் ஏற்படக்கூடிய தடைகள் விலகி வருவாய்களை நம்ம வந்து உயர்த்திக்க முடியும். அடுத்து 12ஆம் வீடு. 12ஆம் வீடு அப்படின்னு பார்க்கும்பொழுது விரயஸ்தானம். விரயஸ்தானத்தில் செவ்வாயுடைய அமர்வு இருக்குது. செவ்வாய் விரயஸ்தானத்தில் அமர்ந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் வந்து அலுப்பு சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். செவ்வாய் வந்து ரத்தத்துக்கு சொந்தமானவன் அப்படிங்கிறதுனால அப் அண்ட் டவுன் இந்த பிளட் ப்ரெஷர் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப லோ ப்ரெஷர் ஆகலாம். அது செவ்வாய் ஆட்சி வீட்டில் உட்காந்துருக்கனால ஹை ப்ரெஷர் ஆகும். ஹை ப்ரெஷர் ஆனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோபதாபங்கள் ஜாஸ்தியாக இருக்கும், வாக்குவாதங்கள் வரலாம். சொந்த பந்தத்துக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் ரொம்ப காரசாரமான விவாதங்கள் பண்ணுறதுக்கு உண்டான தருணம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால் பொறுமையை கையாளுறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா ராகுவுக்கு பக்கத்துலேயே இருக்கிற காரணத்தினால அந்த தாக்கமும் சேர்ந்து வாகன பழுதுகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதனால் செலவுகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. வாகனத்தில் செல்லும் பொழுது கொஞ்சம் உஷாராக பத்திரமா போகிறதுன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஜூலை மாதத்திற்கான வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்கள். தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில் ரொம்ப நல்ல விஷயங்கள் உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கும். கலர் வந்து மஞ்சள் கலர். மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். தடைகளை விலக்கி பண வருவாய்களை ஈட்டி கொடுக்குற ஒரு கலராக இருக்கும். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ரிஷப ராசிக்கான ஜூலை மாத ராசி பலன் பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் மிதுன ராசிக்கான ராசி பலன் பற்றி பார்த்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.